Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரக்கூடிய ஒரு முருகர் பாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடலை செவ்வாய்க்கிழமை, சஷ்டி போன்ற நாட்களில் நீங்கள் சொன்னாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களும் தீர்ந்து கேட்ட வரம் யாவையும் தந்து விடுவான் சிங்கார வேலன். சிக்கல் இல்லாத வாழ்க்கை எங்குமே வந்து கிடையாது. நம்ம வாழ்க்கையே பார்த்திங்கன்னா பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு பிரச்சனைகள் இதில் தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிக்கல், இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு அந்த சிங்கார வேலனே ஓடி ஓடி வந்து விடுவான். இந்த பாடலை நீங்கள் அந்த முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் வந்து சொல்லும் பொழுது இதை வந்து தினமுமே நீங்கள் வந்து இந்த பாடலை வந்து ஒரு ஐந்து நிமிடம் சொன்னாலே போதும். எங்கு இருந்து நீங்கள் சொன்னாலும் உங்கள் சிக்கலை தீர்ப்பதற்கு நீங்கள் இருக்கும் இடம் தேடி வந்து விடுவான் நம்ம கந்தன். அந்த பாடல் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் போராட்டங்கள், பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள், இதற்கு நடுவில் தான் நமது வாழ்க்கையே வந்து போய்கொண்டிருக்கின்றது. நம்மளுக்கு அந்த முருகனே கதி அப்படின்னு நம்ம போய் முருகனை சரணாகதி அடைந்து இந்த பாடலை பாடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்த்து விடுவான் சிங்காரவேலன். இந்த எளிமையான பாடலை நீங்கள் முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை சொல்லலாம், தினம்தோறும் சொல்லலாம். சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரியான ஸ்பெஷலான அந்த முருகருக்கு உகந்த நாட்கள்லையும் நீங்கள் சொல்லலாம். எப்பொழுது உங்களுக்கு அந்த இன்னலும் அந்த சிக்கலும் அதிகமாகின்றதோ அப்பொழுது இந்த பாடலை சொல்லி முருகப்பெருமானை மனமாற நீயே முருகா கதி அப்படின்னு சொல்லி நீங்கள் அழைத்தாலே போதும், நிச்சயமாக முருகன் வந்து அந்த பிரச்சனையை தீர்க்க வந்து விடுவார். குறிப்பாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள், அல்லது குழந்தை வரம் வேண்டும், திருமண பாக்கியம் வேண்டும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை முருகரிடம் மனம் விட்டு சொல்லி இந்த பாடலை வந்து நீங்கள் மனமுருகி பாடுங்கள். நிச்சயமாக முருகர் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் உங்களை உடனே உங்களுக்கு தீர்த்து அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீங்கள் கேட்கின்ற வரம் யாவையும் தந்து விடுவார். முதல்ல அந்த பாடல் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். சிக்கல் தீர்க்கும் முருகர் பாடல். ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி, ஓம் நக்கீரர் கருள் நாயகா போற்றி, ஓம் விராலி மலையுரு வேலவா போற்றி, ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, ஓம் மனம் கமல் கடம்ப மலையாய் போற்றி, ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி, ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி, ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி போற்றி. இந்த முருகர் பாடலை, அழகான இந்த முருகர் பாடலை நீங்கள் வந்து தினமும் சொல்லலாம்.
அல்லது நம்ம சொன்ன மாதிரி அந்த முருகருக்கு உகந்த நாளன்று சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து சொல்லலாம். இதை முதல் முதல்ல நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அது வீட்டிலையாக இருந்தாலும் சரி அல்லது கோவிலாக இருந்தாலும் சரி, நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முருகர் முன் பக்தியோடு அமர்ந்து இந்த பாடலை வந்து நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். கோவிலில் சொல்வது இன்னும் சிறப்பான பலனை, அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் பொழுது கோவிலில் சொல்லி ஆரம்பிப்பது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லை கோவில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு செவ்வாய்க்கிழமையாக அல்லது சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் செய்யலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் யாவையும் தீர்த்து நீங்கள் கேட்கின்ற கேட்காத வரத்தையும் கண்டிப்பாக முருகர் வந்து வாரி வழங்குவார். யாமிருக்க பயம் ஏன் அப்படின்னு முருகர் சொல்வதற்கேற்ப இந்த பாடலை நீங்கள் சொல்லும் பொழுது நூறு மடங்கு உங்களுக்கு பலனை முருகரிடமிருந்து பெற்று கொடுக்கக்கூடிய அழகான அற்புதமான சக்தி வாய்ந்த பாடல். இதை சொல்ல சொல்ல உங்களுக்கே மனதில் முருகனே நீயே கதி அப்படின்னு என்ன தோன்றும். உங்களுக்கு அந்த மன பயம் அதெல்லாம் நீங்கி மனதில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் தோன்றும். நம்ம வந்து முருகர் இருக்கார், நம்மளுக்கு வந்து முருகர் வந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் அப்படின்னு அந்த சிக்கல்கள் கூட உங்களுக்கு சர்வ சாதாரணமாக தோன்ற ஆரம்பித்துவிடும். நிச்சயமாக உங்களுக்கு அந்த சிக்கல்களை எல்லாம் போக்கி வாழ்வில் செல்வ வளத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள்வார். இது ஒரு அற்புதமான ஒரு பாடல். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் முருகரை போலவே ஒரு அழகான தமிழ் பாடல். இந்த பாடலை வந்து சொல்ல சொல்ல உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் முருகர் நிகழ்த்தி காட்டுவார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.